ஹாய் குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Tell me Nanaji. இன்னைக்கு உங்களுக்கு வந்து சொல்ல போற விஷயம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அது என்ன நானாஜின்னு கேட்குறீங்களா? எல்லாம் கவனமா கேளுங்க பிள்ளைகளே. ஒரு மகான் வந்து வித்தியாசமான ஒரு வாழ்த்தை வந்து வாழ்த்துறாரு. வளம் குன்ற செய்வானாக. யாரை பார்த்து? நல்லவங்களை பார்த்து சொல்றாரு. அதாவது இவங்க நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய எளிமையான பொருள் அது என்ன பார்க்கலாமா? வாங்க, உங்களை அழைச்சிட்டு போறேன். இரவு நேரம் இது. பஞ்சாப் பார்த்துங்க, பஞ்சாப்ல நாம இப்போ நுழையிறோம் இரவு நேரத்துல. பஞ்சாப்னுடைய ஒரு சாதாரண குக்கிராமம். குக்கிராமம்னா ஒரு சின்ன கிராமம், வசதி இல்லாத, அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள நடந்த சம்பவம் அது. அங்க போறாரு. போயிட்டு ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்து திரும்பி வரும்போது அவருடைய சிஷியனோட அந்த மகான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. சிஷியன் அந்த மகான் கிட்ட சொல்றாரு, ஐயா குரு ஐயா, நாம போன அந்த கிராமத்துல நம்மளை என்ன அன்பா அந்த மக்கள் கவனிச்சாங்க, எவ்வளவு அழகா கவனிச்சாங்க, என்ன மரியாதையோட நம்மளை உபசரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தடபுடலா வந்து அந்த கிராமத்துல அந்த மகானை கவனிச்சதை ரொம்ப பாராட்டிட்டு அந்த சிஷியன் வந்துட்டே இருக்காரு. அப்ப என்ன செய்யறாரு, என்ன மாதிரி பெரிய தாடி இருக்கும் அவருக்கும், அந்த தாடியை உருவிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த கிராமத்தை இறைவன் வந்து வளம் குன்ற செய்வானாக அப்படின்றாரு. அதாவது அந்த கிராமத்தை நாசமா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உடனே சிஷ்யனுக்கு ஆச்சரியமா போச்சு. இவ்வளவு உபசரிச்சாங்க, நம்ம இவ்வளவு நல்லபடியா கவனிச்சுக்கினாங்க, அவங்கள போய் நம்ம குரு திட்டுறாருன்னு சொல்லிட்டு மனசுல வச்சுக்காம குரு கிட்ட கேட்கிறாரு, குருஜி இது மாதிரி வந்து நம்மள நல்லா கவனிச்சாங்களா அவங்கள, நீங்க என்ன இப்படி செய்யறீங்க அப்படின்னு சொல்றாரு. கேட்ட உடனே சொல்றாரு, ஆமா அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி முன்னொரு ஒரு கிராமத்துக்கு நம்ம போயிருந்தோம். அந்த கிராமத்துல நம்மளை வந்து ஏறு எடுத்தும் பார்க்கல, நம்மளை வந்து கண்ணியப்படுத்தல, கௌரவிக்கல, விருந்து கொடுக்கல, எதுவும் பண்ணல. ஆனா நீங்க என்ன செய்றீங்க, அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்களே, ஒண்ணுமே புரியலையே, தலைகீழா இருக்கு நீங்க செய்யறது அப்படின்னு சொன்ன உடனே அவர் சிரிச்சுட்டே வந்து என்ன செய்யறாருன்னா, என்ன சொல்றாரு, நம்ம முதல் போன கிராமத்துல அந்த மக்கள் கெட்ட மக்கள், அவங்க நம்மளை சரியா வந்து கவனிக்கல, அவங்க வந்து அவங்கள வந்து நான் என்ன செய்யறேன், ஆசீர்வாதம் பண்ணேன், அவங்க நல்லா இருக்கணும், நல்லா வளத்தோட செழிப்போட அவங்க வாழணும்னு சொன்னேன். ஏன்னு சொன்னா கெட்டவங்க அந்த கிராமத்துல இருந்து வெளியே வந்துட்டு வேற இடங்களுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க அந்த கெட்ட இதை பழக்க வழக்கங்களை மற்றவங்களுக்கும் பரப்பிடுவாங்க, அந்த தீமை வந்து சமுதாயம் முழுக்கும் போயிடுன்னு சொல்லிட்டு அவங்க அதே கிராமத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து அவங்க நல்ல செழிப்போட இருக்கட்டும், கடவுளே அவங்களை செழிப்பாக்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணேன், பிரார்த்தனை பண்ணேன். ஆனா நம்மளை நல்லபடியா கவனிச்சாங்க இல்லையா, அந்த கிராம மக்கள் வந்து நல்லவங்க, அவங்க நல்லவங்க வந்து ஒரே இடத்துல இருந்துடக்கூடாது. அவங்க பல இடங்கள்ல போய் தங்களுடைய நல்ல பண்புகளை மக்கள் மத்தியில பரப்புனாங்கன்னு சொன்னா இந்த உலகம் முழுக்க வந்து நல்லவங்களா மாறிடுவாங்க. அதனால நான் என்ன சொன்னேன்னு சொன்னா, அந்த கிராமம் வந்து வளம் குன்ற வைக்கிட்டோம். வளம் குன்றி போச்சுன்னு சொன்னா தங்களுடைய பொழைப்பை தேடி மக்கள் வந்து வெளியே போய் பல இடங்கள்ல வந்து குடியேறுவாங்க. அவங்களுடைய நல்ல பண்புகளை வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து நல்லவங்களா மாறுவாங்க அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுட்டே தாடியை சிரிச்சுட்டே வந்து உருவிட்டே சொல்றாரு குருநானக்கு தன்னுடைய சிஷ்யன் மாந்தனாவிடம். எப்படி இது பாத்தீங்களா, வளம் குன்ற செய்வானாக அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்களை பார்த்து அவரு இது பண்றாரு, பிரார்த்தனை பண்றாரு. இவங்க கெட்டவங்களை பார்த்துனா பிரார்த்தனை பண்றாரு, நல்ல வளத்தோட வாழ்வார்களாக அப்படின்னு சொல்றாரு. சரிதானே சொன்னது குருநானக் ஜி அவங்க. ஆக நாம வந்து நல்லவங்களா வாழணும். நம்முடைய நன்மையினால இந்த உலகம் முழுக்க நம்ம வந்து நல்ல பண்புகளை வந்து பரப்பணும். நல்லவர்களை வந்து அதிக அளவுல நம்ம உருவாக்கணும் இல்லையா? பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த சம்பவம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வந்து Tell Me Nanaji இன்னொரு நாள் இன்னொரு சம்பவத்தோட இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திப்பார். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Tell Me Nanaji. அஸ்ஸலாமு அலைக்கும்.